சம்ரட்சணால ஒரு பாட்டு இருக்கு. Kannanaga irukkumvarai பிரேமம் பிரேமம், buddha அமர்ந்து விட்டால் மௌனம் மௌனம், நாம் விளையாட இதுவல்லவோ நேரம் நேரம், இந்த வேலைதனை விட்டுவிட்டால் வருமோ காலம். அதுதான் அந்த சாங் இப்போ கூட பாடினாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்களாம் when you are infants you are different, when you grew up to be school kids different, அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இப்படி உங்ககிட்டயும் ஒரு எவல்யூஷன் இருக்குது. இது not you are all growing. Your photos from childhood till now are very very different. After twenty thirty years you will all be looking like thatha paatis if some photos are taken. அதனால் வளர்ச்சி என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ ஆத்மாவில் கூட ஒரு சுப்பீரியர் ஸ்பிரிட் உலகத்துக்கு வர்றபோது அது ரொம்ப சீரியஸாக ஆரம்பிக்கும். அதாவது it will start with all seriousness. சிரிக்காது, எப்போ ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும் அதெல்லாம். ஸோ என் உடலில் ஆரம்ப காலத்தில் தேவதா சக்திகள் வந்தபோது ரொம்ப ஃபியர்ஸாக இருக்கும். நரசிங்கர் மாதிரி வரும், அந்த மாதிரிலாம் வரும், ரொம்ப கோபமாக வரும். உடம்பு அப்படியே ஜம்ப் பண்ணும், போய் பத்தடியெல்லாம் விழும் தட்டுன்னு. ஆனால் ஒரு வலி இருக்காது என் உடம்புல. ரொம்ப சீரியஸாக இருக்கும். காட்டுக்கு போவோம், உட்காரோம், சாப்பிடாத உட்காந்துன்னு இருக்கோம். அண்டு யாராவது கிட்ட வந்துட்டாவே ஒரு மாதிரி இரிட்டேட்டடாக ஆகிடுவான், அந்த மாதிரிலாம். ஸோ அப்படியே ஸ்லோ ஆகிட்டே வரும். And a time comes when it reaches the evolution in spiritual energy, ஒரு krishna ப்ரொஃபைலுக்கு வந்துடும். krishna ப்ரொஃபைலுக்கு வந்த உடனே எல்லாம் லவ் தான், ரொம்ப ஜாலியாக இருக்கும். நோ சீரியஸ்னஸ்ன்னு ஒன்றுமே இருக்காது. And always it's like mischief, குறும்பு, pranks and loving all the time. அதுக்கப்புறம் இன்னும் சைலண்ட் ஆகிட்டே போகும். ரொம்ப ஆக்ரோஷமாக ஆரம்பித்து ஒரு நரசிம்மர் லெவல்லேருந்து வந்தது ஒரு krishna வந்து சப்டியூட் ஆகிட்டு சைலண்ட் ஆகிட்டு ஒரு லவ்விங் போஸ்ட்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி சைலண்ட் போஸ்ட்க்கு போயிடும். அதுதான் buddha ன்னு சொல்கிறது. நம்மளே தான் எல்லாம் நம்முடைய ஆன்மீக எவல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய பிஹேவியரல் பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு டிரான்சிட்டில் இருக்கேன். And most of the time no I I am tossing between Krishna and Buddha. அதனால தான் ரொம்ப லவ் பண்ணுவேன், இல்லை ரொம்ப சைலண்ட்டாக உட்காந்துன்னே இருப்பேன். I am in transit. I am now passing through Krishna stage and slowly no I will become Buddha. ரொம்ப சைலண்ட் ஆகிடுவேன், சும்மா கண்ண மூடின்னு தான் உட்காந்துப்பேன். நீ என்னை எதிரில் உட்காந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
And it's unavoidable. அப்படி தான் இருக்கும் ஆன்மீகம் என்பது, அப்படி தான். ஸோ நான் இப்போ வந்து neither Krishna nor Buddha, I mean transit. Any time God willing, I will jump to Buddha and then I will be silent. I won't be playing like this and all. I won't be expressing my love externally. அதான் அந்த பாட்டுக்கு அர்த்தம்.
Kannanaga irukkum varai பிரேமம் பிரேமம், நீ புத்தனாக அமர்ந்து விட்டால் மௌனம் மௌனம். நாம் விளையாட இது வல்லவோ நேரம் நேரம், இந்த வேளைதனை விட்டு விட்டால் வருமோ காலம். எனவே கோபித்துக் கொண்டாலும் பரவாயில்லை.
கண்ணனாக இருக்கும் வரை பிரேமம் பிரேமம். Now, you know, when I am balancing the role of a Krishna, I will be a freak. I will be laughing, gossiping, loving people, all that happens. அதுக்கப்புறம் சைலண்ட் ஆன உடனே என்ன ஆகும்? புத்தனாக அமர்ந்து விட்டால் மௌனம் மௌனம். Only total silence will be there. Solitude is பிளிஸ்ங்கிற மாதிரி தனிமையை கூட நாட ஆரம்பிக்கலாம். தனிமை கண்டதுண்டு அதிலே ஒரு சாரம் இருக்குதம்மா என்று பாரதி பாடினான். I want to be alone because there is lot of essence in that type of லிவிங்னு அர்த்தம். இனிது இனிது ஏகாந்தம் இனிது அப்படின்னு சொன்னான் ஓய். அந்த மாதிரி ப்ரொஃபைலுக்கு போகலாம், we don't know. And அடுத்த வரி என்ன சொல்லுது? கிருஷ்ணனாக இருக்கும் வரை பிரேமம் பிரேமம், நாம் விளையாட இது அல்லவோ நேரம் நேரம். Now is the time for us to play. Otherwise you are missing Krishna. When Krishna is available in a human body on the earth, ஒரு மனித உடலில் கிருஷ்ணன் இந்த உலகத்தில் வசிக்கிற போது நாம் அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் லவ் மிஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வராது. அதனால தான் நம்ம சொன்னோம், கிருஷ்ணனாக இருக்கும் வரை பிரேமம் பிரேமம், நாம் விளையாட இதுவல்லவோ நேரம் நேரம். This the time. If you miss it, you miss it. Then I will go very silent and serious. I will become Buddha. புத்தனாக அமர்ந்து விட்டால் மௌனம் மௌனம், நாம் விளையாட இதுவல்லவோ நேரம் நேரம். This is something.